Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெற்கு ரயில்வே வேலைகளை பற்றி பார்க்க போகிறோம். சதர்ன் ரயில்வேல மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு ட்ரேடு அப்ரெண்டிஸ் போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கெங்கே அப்படின்னா, கோயம்புத்தூர், பெரம்பூர், திருவனந்தபுரம், பாலக்காடு, சேலம், சென்னை, திருச்சி, அரக்கோணம் மற்றும் மதுரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங், எத்தனை வேக்கன்சி, எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன, வயது வரம்பு என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேரேஜ் ஒர்க்ஸ் பெரம்பூரில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second central work shop Golden Rock, அதில் முந்நூற்றி எழுபத்தொம்போது போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Third signal and telecom work shop Podanur, அதில் எழுநூற்றி இருபத்தி ரெண்டு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் fresh candidate freshers category minimum academic அல்லது டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற கேட்டகரியில் ஃபிட்டர் அவங்க பத்தாவது முடித்தவங்க பத்தாவதில் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் ப்ளஸ் டூ முடித்தவங்களுக்கு duration two years apprentice training கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second welder gas and electric, இதுவங்க டென்த்து முடிச்சிருக்கணும், அதில் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணுன்றாங்க. மற்றும் ப்ளஸ் டூ முடித்தவங்களுக்கு டியூரேஷன் ஒன் இயர் மற்றும் த்ரீ மந்த்ஸ் அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Third medical laboratory technician, twelfth pass பண்ணவங்க மற்றும் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும். அவங்க டுவெல்த்தில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மற்றும் பயாலஜி அப்படிங்கிற சப்ஜெக்டை எடுத்து படித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன் இயர் மற்றும் three months apprentice training period அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Ex I T I category minimum academic மற்றும் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் முடித்தவங்களுக்கு டியூரேஷன் ஒன் இயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First fitter, tuner, machinist, electrician, mechanic, motor vehicle, இவங்க டென்த்து முடித்தவங்க மற்றும் ப்ளஸ் டூவில் சயின்ஸ் மற்றும் மேத்தமெட்டிக்ஸ் சப்ஜெக்ட் எடுத்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஐடிஐயில் நேஷ்னல் கவுன்சில், அதாவது ஐடிஐயில் வந்துட்டு ரெண்டு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, என்சிவிடி, என்சிஏடின்னு. அந்த சர்டிஃபிகேட்டு வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second welder and gas electrician, carpenter, plumber and mechanic.
இதுக்கு machine tool maintenance, mechanic refrigeration and air condition, mechanic diesel and electronic mechanic, painter general முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் டென்த்து முடிச்சிருக்கணும் மற்றும் ப்ளஸ் டூவில் டென்த்தில் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் டூ முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐடிஐயில் ரிலவெண்ட் கோர்ஸ் முடித்தவங்க, vocational training and State Council for Vocational Training முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்டு ஒயர்மேன், டென்த்து முடித்தவங்க ஐம்பது பர்சன்டேஜ் மார்க்கோட ப்ளஸ் டூ முடித்து ஐடிஐயில் ரிலவெண்ட் கோர்ஸு மற்றும் ஸ்டேட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Fourth programming and system administration assistant, இதுக்கும் டென்த்து முடித்தவங்க மற்றும் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க்கு டென்த்தில் வாங்கியிருக்கணுங்கிறாங்க. ப்ளஸ் டூ மற்றும் ஐடிஐயில் relevant course computer operation and programming முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Fifth computer operator and programming assistant C O P A, இதுக்கும் டென்த்து முடித்தவங்க, ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க, ப்ளஸ் டூ மற்றும் ஐடிஐயில் ரிலவெண்ட் கோர்ஸ் முடித்தவங்க, ஸ்டேட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது information and communication technology system maintenance, இதுக்கும் டென்த்து முடித்தவங்க, ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க, ப்ளஸ் டூ மற்றும் ஐடிஐ ரிலவெண்ட் கோர்ஸு மற்றும் ஸ்டேட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் information and communication technology system maintenance, information technology and electronic system maintenance, third bra broad based basic training in information technology sector central அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட்டு சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். Maintenance of hardware of computer and peripherals தெரிஞ்சவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவது டிராஃப்ட்மேன் சிவில், டென்த்தில் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க மற்றும் ப்ளஸ் டூ முடித்தவங்க, ஐடிஐயில் ரிலவெண்ட்டு கோர்ஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐடிஐயில் ஸ்டேட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எயித்து அட்வான்ஸ்டு வெல்டர், இதுவும் டென்த்து ப்ளஸ்ஸு ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க, ப்ளஸ் டூ முடித்தவங்க மற்றும் ஐடிஐயில் ரிலவெண்ட் கோர்ஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸ்டேட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சர்டிஃபிகேட் ஐடிஐயில் வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நைன்த்து இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக், இதுவும் அதே மாதிரி டென்த்து முடித்தவங்க, ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க, ப்ளஸ் டூ மற்றும் ஐடிஐயில் ரிலவெண்ட் கோர்ஸ் முடித்தவங்க, ஸ்டேட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சர்டிஃபிகேட் ஐடிஐயில் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக S S A, stenographer and secretarial assistant, இதுவும் டென்த்து முடித்தவங்க, ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க, ஐடிஐயில் ரிலவெண்ட் கோர்ஸு ஸ்டேட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸ்டெனோகிராஃபர் இங்கிலீஷில் கேட்டிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பதினஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு வயசு இருக்கிறவங்க ஃபார் ஃப்ரெஷர்ஸ், இருபத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க வரலும் ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு விண்ணப்பிக்கலாம். இருபத்தி நாலு வயசு இருக்கிறவங்க எக்ஸ் ஐடிஐ மற்றும் எம்எல்டி ரெஸ்பெக்டிவ்லி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு டென் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. Physically challenged S C and S T கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. கடைசியாக ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னா, இது ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களில் மெரிட் லிஸ்ட்டுன்னு ஒன்று தயாரிக்கிறாங்க. அதில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி அப்ரெண்டிஸுக்கு ஆளுங்களை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன அப்படின்னா, பெண்கள் மற்றும் எஸ்சி எஸ்டி ஃபிசிக்கலி சேலஞ்ச் இருக்க கேண்டிடேட்டுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்டுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேமெண்ட்டு ஆன்லைன் மூலியமாக தான் விண்ணப்பிக்கவும் முடியும், பேமெண்ட்டு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.